உருவத்துல வந்திருக்கிறது நீதான் தாயே. உனக்கு என்ன காணிக்க வேணும் கேளு தாயே.
நாங்க இங்கிருந்து கழுகு மலைக்கு ஒரு பூஜைக்காக போறோம். அங்க போறதுக்கு முன்னாடி பல ஆபத்தும் பிரச்சனையும் வருமா. அங்க போற எங்களுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது. குறிப்பா என் துர்காக்கு எதுவும் ஆகக்கூடாது.
செம்மலரு, நாம பூஜை செஞ்ச அந்த 3 கயிறை தட்டுல வச்சு எடுத்து கொடு. அம்மா தாயே, இதே மாதிரி மழை எல்லா வருஷமும் பெய்யணும் தாயே. தாயே, இந்த கயிறு உங்க 3 பேருக்கும் துணையா இருக்கும். போற வழியில சின்ன சின்ன அசம்பாவிதங்கள் அப்பப்ப நடக்கும். அதெல்லாம் நடக்காம இருக்கிறதுக்கு இந்த கயிறு உங்களை காப்பாத்தும். எத்தனை தடை வந்தாலும் அதை சுக்கு நூறாக்கிடும். தாயி, நீங்க கவலைப்படாதீங்க. இப்ப கழுகு மலைக்கு நீங்க தாராளமா புறப்படலாம். ஆனா இன்னைக்கு ராத்திரி எங்க விருந்தாளியா இருந்துட்டு விடிஞ்ச பிறகு உங்க